வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ என்ன பார்க்க இருக்கேன்னா, இந்தியா மற்றும் வங்கதேச அணிகள் இடையேயான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் அபார பந்துவீச்சு காரணமாக வங்கதேச அணியானது ஃபாலோ ஆன் பெற்றது. வங்கதேசத்திற்கு ஃபாலோ ஆன் கொடுக்காமல் தொடர்ந்து இந்திய அணியானது பேட்டிங் செய்தது ஏன்? ரோஹித் சர்மா போட்ட பக்கா பிளான், அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற இந்த வீடியோ வரும். வாங்க, இந்த வீடியோக்குள்ள போய் முழுசா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக முதலில் பேட்டிங் செய்யும் அணி இரண்டாவது பேட்டிங் செய்யும் அணிக்கு 200 ரன்களுக்கு மேல் முன்னிலை தரக்கூடாது. அதாவது இந்திய அணியானது 376 ரன்கள் எடுத்திருக்க வங்கதேச அணியானது 177 ரன்கள் எடுத்திருந்தால் இந்திய அணியானது 199 ரன்கள் மட்டுமே முன்னிலை பெற்றிருக்கும். இதனால் வங்கதேச அணியானது ஃபாலோ ஆன் ஆகியிருக்காது. ஆனால் வங்கதேச அணியானது 149 ரன்கள் மட்டுமே எடுத்து ஃபாலோ ஆன் ஆனது. இந்திய அணியானது தன்னுடைய முதல் இன்னிங்ஸில் 376 ரன்கள் குவித்திருக்க வங்கதேச அணியானது தன்னுடைய முதல் இன்னிங்ஸில் 149 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆனது. இதனால் இந்திய அணியானது 227 ரன்கள் முன்னிலை பெற்றது. 200 ரன்களுக்கு மேற்பட்ட ரன் முன்னிலையில் இருந்ததால் வங்கதேச அணியானது ஃபாலோ ஆன் ஆனது. இதனால் வங்கதேச அணிக்கு ஃபாலோ ஆன் கொடுக்குமா என்ற கேள்வி எழுந்தது. இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா பெவிலியன் திரும்பிய பொழுது நடுவர் ரோஹித் சர்மாவிடம் ஃபாலோ ஆன் கொடுக்கிறீர்களா என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு ரோஹித் சர்மா ஃபாலோ ஆன் கொடுக்க விருப்பமில்லை என்று பதிலளித்தார். இந்த போட்டி சென்னையில் நடைபெறுகின்ற காரணத்தால் மிகுந்த வெப்பமான சூழ்நிலை காணப்படுகின்றது. எனவே பந்துவீச்சாளர்களுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். அதே சமயத்தில் வங்கதேச பந்துவீச்சாளர்களை மீண்டும் பந்துவீச அழைப்பதால் குறைந்த இடைவெளியில் மீண்டும் அவர்கள் பந்து வீசுவதன் மூலம் அவர்கள் அதிக களைப்படைவார்கள். இதனால் அவர்களால் சிறப்பாக பந்து வீச முடியாது. அடுத்து இந்திய அணி ஃபாலோ ஆன் கொடுத்து வங்கதேச அணியை சுருட்டிவிட்டால் இந்திய அணியானது இன்னிங்ஸ் வெற்றி பெறும். ஆனாலும் போதிய பேட்டிங் பயிற்சி கிடைக்காது. இந்திய அணியின் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்களுக்கு போதுமான பயிற்சி தேவை என்ற நிலை உள்ளது. ஏனென்றால் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணியானது 144 ரன்கள் எடுப்பதற்குள் 6 விக்கெட்களை இழந்து தவித்தது. இதனால் பேட்டிங் செய்வதற்கு போதுமான நேரம் கிடைக்கும். இதன் மூலம் இந்திய அணியின் பேட்ஸ்மேன்கள் தங்களுடைய ஃபார்மை திரும்ப கொண்டு வர வாய்ப்பு கிடைக்கும். இதன் காரணமாகவே இந்திய அணியானது ஃபாலோ ஆன் கொடுக்கவில்லை என்று தெரிய வருகின்றது. இந்த போட்டி தொடங்குவதற்கு முன்பு பேட்டியளித்த இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா, உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் பங்கேற்க இருப்பதன் காரணமாக ஒவ்வொரு போட்டியும் ஒவ்வொரு நகர்வும் முக்கியமானது என்று கூறியது இங்கு குறிப்பிடத்தக்கது.